Welcome to Target Teams Villupuram. நாம் இப்போ இந்த காணொலியில் TNPSC Group 4 VAO, Group 2, Group 2A Prelims ஆகிய தேர்வுகளுக்கான பேட்ச் டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். TNPSC Group 4 VAO daily batch காலை 10 மணி முதல் 1 மணி வரையும், மாலை 6 மணி முதல் 8 மணி வரையும், Weekend Batch காலை 9 மணி முதல் 5 மணி வரையும் நடைபெறும். இதற்கான class and test batch admission நடைபெறுகிறது. ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு மேல் வகுப்புகள் துவங்கப்பட இருக்கின்றன. 2019 குரூப் 4ல் ஸ்டேட் ஃபோர்த் ரேங்க், 2024ல் ஸ்டேட்டில் 9வது ரேங்க் வந்திருக்கும். TNPSC Group 4 VAO, Group 2, Group 2A, TRB TET paper 1, paper 2, TNUSRB SI Police 2025 ஆகிய தேர்வுகளை எதிர்கொள்ளும் விதமாக TNPSC Group 4 VAO பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தேர்வு எண், தேர்வு நாள், தேர்வு பாடங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் இதுதாங்க. Target every Sunday test 9:30 AM. இந்த டெஸ்ட்டு எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெஸ்ட்டோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகுதி பார்ட் சியில் தமிழ் 100 வினாக்கள், பகுதி பார்ட் ஏவில் பொது அறிவு 75 வினாக்கள், பகுதி பார்ட் பியில் திறனறிவும் நுண்ணறிவும் ஆப்டிடியூட் ரீசனிங்கில் 25 கொஷின்ஸும், ஆக மொத்தம் 200 வினாக்கள் கொண்ட தேர்வாக நடைபெறும். 200 வினாக்கள் கொண்ட தேர்வாக நடைபெறும். டிஎன்பிஎஸ்சி மெத்தடில் 100 தமிழ், 75 ஜிகே, 25 மேக்ஸ் என்ற அடிப்படையில் நடைபெறும். தேர்வு முடிந்தவுடன் வினாத்தாள் கலந்துரையாடல் நடைபெறும். 175 வினாக்களுக்கான கலந்துரையாடல் நடைபெறும். கூடுதல் தேர்வாக 7000 ஆன்லைன் பிடிஎஃப் டெஸ்ட் 2022, 2024 நடைபெற்ற குரூப் 2, குரூப் 4 தேர்வுக்கான நடைபெற்ற தேர்வு வினாக்கள் ஆல்ரெடி ஆன்லைன் பிடிஎஃப் டெஸ்ட்டாக நடைபெறும். அது அடிஷ்னல் தேர்வு. புதிய பாடத்திட்டத்தில் டிசம்பர் 2024இல் வெளியிடப்பட்ட இந்த புதிய பாடத்திட்டத்தில் டிசம்பர் 2024 முதல் ஏப்ரல் 2020 வரை நடைபெற்ற தேர்வுகள் ஒரு 3400 வினாக்கள் அனைத்தும் ஆன்லைன் பிடிஎஃப் டெஸ்ட்டாகவும் எழுதலாம். தேர்வு நாள் அறிவித்து பொறுத்து தேர்வு கால அட்டவணை மாறுதலுக்கு உட்பட்டது. வாங்க இப்போ தேர்வு டெஸ்ட் பற்றி நம்ம டீட்டெயில் பார்க்கலாம். 20/4/2025 ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி பொது தமிழ், பொது அறிவு, கணிதம் ப்ரீவியஸ் இயர் 2022-24, அதாவது புதிய பாடத்திட்டத்தில் பொது தமிழ் எப்படி கேட்பாங்க, பொது அறிவு எப்படி கேட்பாங்கன்றதுக்கான, கணிதத்தில் எப்படி கேட்பாங்கன்றதுக்கான ஒரு புரிதலுக்காக ஒரு வார்ம் அப் டெஸ்ட் 2022-24இல் அவங்க நடத்திய தேர்வு வினாக்கள், டிஎன்பிஎஸ்சி நடைபெற்ற தேர்வு வினாக்கள் அடிப்படையில் ஒரு 10 ஸ்கோரிங் டெஸ்ட் நடந்திருக்கு. மதிப்பீட்டு தேர்வு, நிறைய தகுதி தேர்வுகள் தமிழில் நடந்திருக்கு. அதே மாதிரி தமிழில் மதிப்பீட்டு தேர்வு நடந்திருக்கு. ஜிஎஸ்ஸை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Group 2, Group 4 Hindu அறநிலையத்துறை தேர்வுகள், அப்புறம் அசிஸ்டன்ட் ஜெயிலர் தேர்வுகள், இந்த மாதிரி ஒரு 10 தேர்வுகள் வந்து அதன் அடிப்படையில் நம்ம முதல் ஒரு மாடல் டெஸ்ட்டை எழுத போகிறோம். அதைத் தொடர்ந்து 27/4 நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். 25ஆம் தேதி Group 4. 27/4/2025 ஆறாவது Tamil new book old book படிக்கணும். கணிதம் புதிய புக்கு படிக்கணும். பொது அறிவியல் யூனிட் 1 பார்ட் ஏவில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ் பொது அறிவியலுக்கான தேர்வு நடைபெறும். இந்த தேர்வு முழுக்க முழுக்க தமிழ் மீடியத்தில் தான் நடைபெறும். 7th Tamil new and old book, கணிதம் 7th maths. So தமிழை பொறுத்த வரைக்கும் நியூ புக்கும் ஓல்டு புக்கும் படிக்கணும். புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அந்தந்த வகுப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிற தமிழோட பாடத்திட்டம் ரெண்டு புக்குலேயும் நீங்கள் படிக்கணும். ஒரு 30, 70, 70லேருந்து 80% புதிய புக்குலேயும் 20 முதல் 30% பழைய புக்கிலும் வினாக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டையும் எடுத்து படிக்க வேண்டியது தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது புக்கு கணிதம் படிக்கணும். அப்போ யூனிட் 2 ஜென்ரல் ஸ்டடீஸில் யூனிட் 2வில் ஜாகிரஃபி புவியியல் படிக்க போகிறோம். அடுத்ததாக 8th Tamil new and old book கணிதம், எட்டாவது கணிதம் புதிய புக்கு. யூனிட் 3யில் வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் INM அதற்கான தேர்வு நடைபெறும். அது 11/5/2000 நடைபெறும். அடுத்ததாக ஒன்பதாவது வகுப்பு தமிழ் 18/5/2025இல் ஓல்டு புக் நியூ புக் படிக்கணும். அதே நேரத்தில் கணிதம் 9th book படிக்கணும். இங்கு நாலாவது யூனிட்டாக இந்திய ஆட்சியியல் 4th unit இந்திய ஆட்சியியல் தேர்வு நடைபெறும். பாலிட்டி. 10ஆம் வகுப்பு புதிய புத்தகம், 10ஆம் பழைய புத்தகம் தமிழ் படிச்சுக்கணும். அதே நேரத்தில் 25/5/2000 நடைபெறக்கூடிய தேர்வுக்கு கணிதம் 10ஆம் வகுப்பு கணிதம் படிச்சுக்கணும். அடுத்ததாக யூனிட் 5ல் நம்ம இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம்னு சொல்லக்கூடிய economics, Indian economics and TN administration development அட்மினிஸ்ட்ரேஷனுடைய தேர்வு நடைபெறும். இது 75 வினாக்கள் வரும். 11வது தமிழ் மற்றும் சிறப்பு தமிழ். இங்கே 1/6/2025 ஒரு சிறப்பாக நம்ம பண்ணியிருக்கிற இந்த டெஸ்ட் பேட்சில் என்னென்னா 11th புதிய புக்கு பழைய புக்கு தமிழ் பொது தமிழ், சிறப்பு தமிழ் பழைய புக்கு புது புக்கு. இதை கொஞ்சம் நாம் இந்த இடத்துல படிச்சிட்டோம்னா நமக்கு காலங்கள் குறுகியதாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வாரம் கொடுத்து ஒவ்வொரு வாரத்துக்கு 200 நாட்கள் தேர்வு எழுத போகிறோம். அதே நேரத்தில் நம்ம தேர்வு பாடங்களை படித்து முடிக்க முடிக்க நீங்கள் வீட்டில் தினசரி ஆன்லைன் டெஸ்ட்டை ஏற்கனவே இருக்கிற அந்த 7000 மற்றும் 3400 வினாக்களை நீங்கள் எழுத தொடங்கலாம்.
அதனால் அடிஷ்னல் டெஸ்ட்டு டெய்லியுமே நீங்கள் எழுதிக்கலாம். அதே நேரத்தில் வார வாரம் உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கு வசதியாக கூடுதல் மதிப்பெண் டிஎன்பிஎஸ்சி தேர்வு அடிப்படையில் அந்த தேர்வு எப்படி நடக்குமோ அந்த அடிப்படையில் எழுதலாம். அது 11th Tamil சிறப்பு தமிழ் அந்த வாரம் ஜூன் 1. 6, 7, 8 maths revision, 6, 7, 8 school book maths புது புக்கு ரிவிஷன். ஆறாவது யூனிட்டாக தமிழ்நாடு வரலாறு மரபு பண்பாடுன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் அந்த தேர்வு நடைபெறும். 12ஆம் வகுப்பு தமிழ் சிறப்பு தமிழ், அதே நேரத்தில் 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு கணிதம் ரிவிஷன். இப்பொழுது ஜென்ரல் ஸ்டடீஸ் ரிவிஷனாக இந்த இடத்துல யூனிட் 1, 2, அதாவது சயின்ஸும் ஜாகிரஃபியும் சேர்த்து ஒரு டெஸ்ட் 75 கொஷின். அடுத்ததாக பகுதி இ, இங்கே தமிழுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டு 12வது வரைக்கும் வகுப்பு வரையும் எழுதிட்டீங்க. இப்போ தமிழுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டு, ரிவிஷன் டெஸ்ட்டில் இப்போ சிலபஸ் அடிப்படையில் பகுதி இ அலகு 1 இலக்கணம், அலகு 2 சொல்லதிகாரம், அலகு 4 கலைச்சொல்லாக்கம். இவை அனைத்திலும் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 1ல் 25 வினாக்களும், யூனிட் 2ல் 15 வினாக்களும், யூனிட் 4ல் 10 வினாக்களும், மொத்தம் ஆக மொத்தம் 100 வினாக்களில் 50 வினாக்களுக்கான தேர்வு ஆப்போசிஷன் டெஸ்ட்டாக பகுதி இ அலகு 1, 2, 4 நடத்தப்படும். பார்ட் பியில் மேக்ஸில் திறனறிவு யூனிட் 1 மட்டும், திறனறிவு யூனிட் 1, திறனறிவு யூனிட் 1. அப்போ தேர்வு யூனிட் 1லேருந்து நம்ம எழுத போகிறோம். யூனிட் 2 பார்த்தீங்கன்னா யூனிட்டு 3யும் 4ம், அதாவது நம்ம வரலாறு மரபு பண்பாடு இந்திய தேசிய இயக்கம் மற்றும் இந்திய ஆட்சியல் இங்கே வந்து நமக்கு ரிவிஷன் டெஸ்டாக நடைபெறும். 15/6/2025. 22/6/2025 பகுதி பார்ட் சியில் தமிழில் அலகு 3 மொழித்திறன் எழுதும் திறன், அலகு 5, அலகு 5 பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வாசித்தல் பொருள் உணர்திறன்னு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் எளிய மொழிபெயர்ப்பு 6ல் கொடுக்கப்பட்டிருக்கு. 7ல் உங்களுக்கு தெரியும் இலக்கியம் மற்றும் தமிழ் தொண்டு. ஸோ இந்த பகுதி மொதல் 50 ஆப்போசிஷன் டெஸ்ட்டு முன்னாடி வாரம் எழுதியிருப்போம். இப்போ மீதி இருக்கிற பேலன்ஸை ஆப்போசிஷன் டெஸ்ட்டாக இது நடைபெறும். பார்ட் பி காரணவியல், ஸோ ரீசனிங் மட்டும் தனியாக யூனிட்டு 3ல், யூனிட் 2ல் ரீசனிங் மட்டும் இங்கே நடைபெறும். யூனிட் 5யும் 6ம் ஜிஎஸ்சில் எக்கனாமிக்ஸ், தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு வரலாறு பண்பாடு ஆகிய யூனிட்டுக்கான ரிவிஷன் டெஸ்ட்டாக அது நடைபெறும். ஸோ 22/6/2025க்குள்ளே நம்ம தனித்தனியாக எழுதுகிறோம், வகுப்பு வாரியாக யூனிட் வைஸு. அப்புறம் நம்ம ஆப்போசிஷன் டெஸ்ட் எழுதுகிறோம், அப்புறம் மிங்கிள் பண்ணி எழுதுகிறோம். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் 29/6/2025இல் மாடல் டெஸ்ட் 1, 6/7/2025இல் மாடல் டெஸ்ட் 2வும் இந்த Test Batch வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதில் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்கிற ரீசனிங்கை நம்ம பார்த்துட்டு வருவோம். அதே நேரத்தில் அடிஷ்னலாக ஏதாவது ரீசன் கொஷின்ஸும் சேர்த்து ஒரு 5 ரீசன் கொஷின்ஸு 20 மேக்ஸு அப்படி தான் நம்ம பிளான் பண்ணுறோம். ஸோ அதை நாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு வருவோம் வார வாரம். அதே நேரத்தில் இந்த மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸால் தான் நான் தோல்வி விட்றேன் நினைக்கிற தேர்வர்களுக்காக நம்ம மேக்ஸ் கிளாஸ் தனியாக நடத்துகிறோம். புதன்கிழமையும் சனிக்கிழமையும். தேவை உள்ள தேர்வர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Target every Sunday test 9:30 AM காலையில் 11:30 வரைக்கும் டெஸ்ட் நடைபெறும். 11 to 1:30 discussion நடைபெறும். தேர்வு முடிந்தவுடன் வினாத்தாள் கலந்துரையாடல் நடைபெறும். கூடுதல் தேர்வு 7000 கொஸ்டின் ஆன்லைன் பிடிஎஃப் டெஸ்ட் நடத்தப்படும். புதிய பாடத்திட்டம் டிசம்பர் 2024 ஏப்ரல் 2025 வரை நடைபெற தேர்வு 3400 அனைத்தும் ஆன்லைன் பிடிஎஃப் டெஸ்டாக ஏற்படும். புதிய பாடத்திட்டத்தின்படி பயிற்சி அட்மிஷன் நடைபெறுகிறது. 9025750311. TNPSC 2025 Group 2, Group 4 VAO ஆகிய தேர்வுகளுக்கு தினசரி வகுப்பு காலை 10 மணி முதல் 1 மணி வரையும், மாலை 6 மணி முதல் 8 மணி வரையும், சனி ஞாயிறு வகுப்பு 9 மணி முதல் 5 மணி வரையும் டெய்லி அண்ட் வீக்கெண்ட் டெஸ்ட் நடைபெறும். Class and test batch. Sunday test இல்லாமல் கிளாஸுக்கு வரவங்களுக்கு ஸ்லீப் டெஸ்ட்டு நிறையா நடைபெறும். ஒவ்வொரு நாளும் தேர்வு நடைபெறும். வகுப்பிற்கு வரும்போது TNPSC Group 1 Prelims கணிதத்தால் தேர்வு வெற்றி கொள்ள TNPSC Group 1ஸுக்கு தயாராகக்கூடிய தேர்வர்கள் ஒன்லி மேக்ஸ் கிளாஸ் புதந்தோறும் சனிதோறும் அட்மிஷன் நடைபெறுகிறது. TNPSC Group 4 VAO 2025 target achievement list 2016லேருந்து 2025 வரைக்கும் நம்ம கொடுத்துருக்குறோம். 2016 பயிற்சியில் பணியாணை பெற்றவர்கள் ஃபஸ்ட் பேட்சில் 17 பேர் படித்தாங்க, 11 பேர் சர்வீஸ் வாங்கினாங்க. 2018 பயிற்சியில் 35 பேரில் 25 பேர் சர்வீஸ் வாங்கினாங்க. 2019 பயிற்சியில் 70 பேர் ஸ்டேட் ஃபோர்த் ரேங்க் 37 பேர் சர்வீஸ் வாங்கினாங்க. 2019 கொரோனா பேட்சுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து பல்வேறு காரணங்களால் தேர்வுகள் தள்ளி போச்சு. ஸோ 45 பேர் படித்தாங்க 22ல் 21 பேர் சர்வீஸ் வாங்கினாங்க. ஸோ 2024இல் பயிற்சி பெற்றவர்கள் 55 பேர் ஸ்டேட் 9th rank வந்திருக்கிறோம். ஸோ சிவி லிஸ்ட்டில் இடம்பெற்றவர்கள் 23 பேர், பணியாணை பெற்றவர்கள் 15க்கும் மேற்பட்டோர். Daily weekend batch, class and test batch நடைபெறுகிறது. Only maths class. TNPSC Group 4 VAO, forest guard, TNPSC Group 2, Group 2A, Group 1 ஆகிய தேர்வுகளை கணிதத்தால் தேர்வை வெற்றி கொள்ள ஒன்லி மேக்ஸ் கிளாஸ் புதந்தோறும் 10 மணியிலிருந்து 1 மணி வரை நடைபெறும்.
SI Police physiology உளவியல் புதந்தோறும் சனிதோறும் காலை 10 மணி முதல் 1 மணி வரை அட்மிஷன் நடைபெறுகிறது. TNPSC Group 4 VAO Forest Guard online test batch PDF test admission நடைபெறுகிறது. TNPSC Group 4 VAO 2025 test batch புதந்தோறும் ஞாயிறுதோறும், புதந்தோறும் ஆன்லைன் டெஸ்டாகவும் நேரடி தேர்வாக ஞாயிறுதோறும் நடைபெறும். வாருங்கள், வெற்றி இலக்கை நோக்கி சங்கமிப்போம். All the best.